om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது நீ சோகமாக இருப்பதை பார்த்துட்டு தான் உனக்கு பிரச்சனைகளை தந்த விஷயங்களையும் உனக்கு ஆபத்தை தரக்கூடிய மனிதர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வச்சு உன்னை காப்பாற்றி உனக்கு கொடுக்க வேண்டிய வரத்தை உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நீ சோகமாகவே கண்டதையும் நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறத விட எதிர்காலம் எப்படி நல்லா இருக்க போது நினச்சி யோசிச்சு மகிழ்ச்சியோடு இருக்கலாம் அல்லவா? உனக்கும் உன் குடும்பத்துக்கும் உன் குழந்தைகளுக்கும் இனி நல்ல வெற்றிகரமான நாட்கள் காத்துக்கிட்டு இருக்கு. அதனால் நீ இனிமே ஒரு நிமிஷம் கூட கண்ணீர் வடிக்கக்கூடாது. யாருக்கும் கொடுக்காத வரத்தை என் அன்பு பிள்ளையான உனக்கு கொடுப்பதற்காகவே உன் அப்பன் murugan திருச்செந்தூர்லேருந்து உன்னை தேடி வந்திருக்கேன். நீ எப்போதும் தன்னம்பிக்கையோட மனநம்பிக்கையோட இருக்கணும். நீ ஏன் மனசுடைஞ்சு போனினா என் அன்பு பிள்ளையான உன்னை நம்பி இருக்கிறவங்களுடைய கதி என்ன ஆகிறது? நீ உன்னையும் சந்தோஷமாக வச்சுக்கணும், உன் குடும்பத்தில் உள்ள மற்றவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினைக்கிற. அப்படி பொதுநலனுக்காக யோசிக்கக்கூடிய உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் உன்னை காப்பாத்துறதுக்காக அவசர அவசரமாக ஓடி வந்தேன். நீ எப்போவுமே சிரித்த முகத்தோட சந்தோஷமாக இருக்க பழகு. இப்போது உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கும் பிரச்சனைகள்ல இருந்தும் கஷ்டங்கள்ல இருந்தும் உன்னை காப்பாத்துறதுக்கு நான் இருக்கேன். நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். வாழ்க்கை நிச்சயம் உன் பக்கம் நிச்சயமாக திரும்ப போகுது. உன் முயற்சியும் நீ பட்ட கஷ்டமும் ஒருபோதும் வீண் போகாது. உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் தடங்களாக எதுவும் இருக்க நான் விட்டுட மாட்டேன் என் செல்வமே. நீ மன உறுதியோடு இருந்தினா உனக்கு நடக்க வேண்டியதையும் கிடைக்க வேண்டியதையும் நல்லபடியாக நான் நடத்தி முடிப்பேன். உனக்கு வர வேண்டிய பணம் உனக்கு தெரிஞ்ச நபர் மூலமாகவே உன் கைகளில் வந்து சேரும். எல்லா காரியங்களிலும் நீ எதிர்பார்த்த நேர்மறையான பதிலே உனக்கு கிடைக்கும்படி நான் செஞ்சு காட்டுறேன். நீ என்கிட்ட கேட்டதையெல்லாம் நான் எப்படி உன்கிட்ட இல்லைன்னு சொல்ல முடியும்? உனக்கு அப்பாவாகவும் அம்மாவாகவும் தந்தையாகவும் தாயாகவும் குருவாகவும் எல்லா விஷயங்களிலும் பாதுகாவலனாகவும் நானே இருக்கும்போது நீ என்கிட்ட ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டு கேட்டு நான் அதை உனக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டேன். முதல்ல மனசில் கலக்கமோ கவலையோ குழப்பமோ கஷ்டமோ வரும்போது ஒரே ஒரு விஷயத்தை தான் நீ ஞாபகம் வைக்கணும். இந்த உலகத்தில் உன்னை விட கஷ்டப்படுறவங்களும் உணவுக்கே கஷ்டப்படுறவங்களும் நிறைய மனிதர்கள் இருக்காங்க. அவங்களோட ஒப்பிடும்போது நீ இன்னைக்கு நிம்மதியாக சாப்பிட்டு நல்ல உடம்பு ஆரோக்கியத்தோடு தான் இருக்க.
அப்படி இருக்கும்போது இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்காக நம்ம மனசு கஷ்டப்படணும்னு நினச்சி உன் மனசை நீயே சரிப்படுத்திக்கோ. நான் உன் கூட இருக்கும்போது உன் அப்பன் murugan உன் மனசு கஷ்டப்படும்படியாக உன்னை நிம்மதியற்று வாழ விடமாட்டேன் என் செல்வமே. நீ எதுக்காகவும் வேதனைப்படாத, உன்னை காப்பாற்ற நான் இருக்கேன். இப்போது நீ சந்திக்கும் கஷ்டம் எல்லாமே இனி நீ வாழப்போகும் ஆனந்தமான வாழ்க்கையின் அறிகுறிதான். இப்போ என்ன நடக்குதோ அதற்கு எதிர்மாறாகத்தான் இனி வரும் காலத்தில் உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். எப்போவுமே ஒரு விஷயத்தை நீ தெரிஞ்சுக்கணும். சின்ன வயசில் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க கொஞ்சம் பெருசான பிறகு நல்லா சந்தோஷமாக நிம்மதியாக ஆடம்பரமான வசதியான வாழ்க்கையை வாழுவாங்க. சின்ன வயசில் எதுக்குமே குறைவில்லாமல் எந்த கஷ்டமும் படாமல் நோகாமல் எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்காமல் நிம்மதியாக சந்தோஷமாக செல்வ செழிப்போட வசதியான ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்தவங்கெல்லாம் கொஞ்ச காலத்துக்கு பிறகு பெருசாக ஆனதுக்கு பிறகு எல்லா கஷ்டமும் குடும்ப சச்சரவு பிரச்சனை காசு பணம் இல்லாமல் கஷ்டத்தோடு மன நிம்மதியற்றும் வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக வாழ்க்கை இருக்கும். எப்போவுமே வாழ்க்கைங்கிறது இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்ட ஒன்று தான். சின்ன வயசில் ஒரு மாதிரியும் பெரிய வயசில் ஒரு மாதிரியும்னு வாழ்க்கை அப்படியே எதிர்மாறாக மாறியே தீரும். ஆனால் இப்போது இத்தனை நாளாக நீ கவலையும் கஷ்டத்தையும் பார்த்ததால இப்போது உனக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் பார்ப்பதற்கான வரத்தை கொடுக்கதா உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன் என் செல்வமே. நீ கவலைப்படுற அளவுக்கு நான் உன்னை தனியாக விட்டுட மாட்டேன். நிச்சயமாக உன் மனசு குளிரும்படியாக உன் கூடவே இருந்து நல்ல விஷயங்களை நான் நடத்த தான் போகிறேன். உனக்கு துணையாக யார் இல்லைனாலும் நீ கவலைப்பட வேணாம். நீ மன மகிழ்ச்சி கொள்ளும் விதத்தில் அனைத்தையும் உனக்கு நடத்தி கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan இருக்கேங்கிறத மட்டும் நீ நம்பு. மன உளைச்சலில் இருக்கும் உனக்கு மன பாரத்தை போக்கி உன் கவலைகளை தீர்த்து எல்லா விஷயத்திலும் வெற்றியை கொடுக்க போகிறேன். உன் குடும்ப சூழ்நிலையை நினச்சி இரவெல்லாம் தூங்காமல் கண் கலங்கி கவலைப்பட்டு காலையில் ரொம்ப தாமதமாக எழுந்து எந்த வேலையும் சரியாக செய்ய முடியாமல் நீ திணறது எனக்கு தெரியும். கூடிய சீக்கிரம் இது எல்லாத்தையும் நான் சரி செஞ்சிடறேன். அதுக்கு பிறகு நீ திருச்செந்தூருக்கு உன் குடும்பத்தோடு என்னை வந்து தரிசிக்க தயாராக இரு என் செல்லமே. நீ கேட்டது போல உன் வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிரம்பி ததும்பி வழிய போது. உன் குடும்பத்தில் ஒருத்தர் வந்து சேர போகிறாங்க. எதையுமே எதிர்மறையாக யோசிக்கிறதை நிறுத்திட்டு, ஆமாம் முருகா, நீங்கள் சொல்கிறது சரிதான், நல்லதே நடக்கும்னு நம்பிக்கையோடு மட்டும் நின.
உன் நல்ல சிந்தனையின் நம்பிக்கையின் மூலமாகவே எல்லா நல்லதையும் நான் உனக்கு நடத்தி கொடுத்துட்றேன். நீயே ஆச்சரியப்படும் அளவுக்கு எல்லா விஷயங்களும் உன் கைகளில் வந்து சேரும். நீ என்ன பார்க்குற இந்த நிமிஷத்துலேருந்தே உன் கஷ்டங்கள் எல்லாமே விலகி நீ நல்ல வாழ்க்கையை நல்லபடியாக வாழுவாய் என் செல்வமே. உன் மனசில் எவ்வளோ பாரம் இருக்குன்னு தெரிஞ்சு அதை இறக்கி வச்சு உனக்கு ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் அள்ளி கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். இதுவரைக்கும் நடந்ததை மாற்ற முடியாது, ஆனால் இனிமே நடக்கப் போவதை மாற்றலாம் அல்லவா? இந்த நல்ல நாளில் சும்மா கலங்கிக்கிட்டே இருக்காமல் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காமல் நான் சொல்கிறத தெளிவாக கேட்டு புரிஞ்சுக்கோ. என்னுடைய 12 கரங்கள் கொண்டு உன்னை காப்பாற்ற நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்படக்கூடாது. உனக்கு உதவக்கூடிய நபராக நான் இருக்கேன். ஏதாவது ஒரு மனித ரூபத்தில் வந்து உனக்கு தேவையான உதவிகளையெல்லாம் செஞ்சு கொடுத்து உன்னை சீரும் சிறப்புமாய் நான் வாழ வைப்பேன். இதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம் என் செல்வமே. உன் சந்தோஷத்தை உறுதிப்படுத்துவதற்காக தான் இந்த பதிவையே இப்போது உன் கண்களில் காட்டினேன். யாருக்கும் கொடுக்காத வரத்தை உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்களையும் மாற்றங்களையும் உண்டு பண்ண போகிறேன். உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி நீ எதிர்பார்த்த விஷயங்களையெல்லாம் உன் ஆசைப்படி நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்குமே கவலைப்பட வேணாம். என்னை வணங்கக்கூடிய உன்னுடைய கையை எந்த காரணத்துக்காகவும் யார் முன்னாலும் கையேந்த விடமாட்டேன். நீ நம்பிக்கையோடு இருந்தினா உனக்கு எது நல்லதோ அதை நிச்சயமாக நானே உருவாக்கி தருவேன். நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்க கற்றுக்கோ. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பார்த்துக்கலான்ற நம்பிக்கையோடு நீ இருந்தினா நானும் உனக்கு துணையாக உன் கூடவே இருந்து எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சிடலாம். இப்போது நீ கவலையை விட்டுட்டு தெளிந்த மனசோடு இருக்கணும். உன்னை விட்டு ஒரு சிலரை நான் ஒதுக்கி வச்சிருக்கேன், ஆனால் அது உன் நன்மைக்காக தான்றதை புரிஞ்சுக்கோ. கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியானதும் உன்னை விட்டு விலகி போனவங்க தானாகவே உன்னை தேடி வருவார்கள். இனிமேலும் நான் கஷ்டப்படணுமா முருகா? எல்லாரும் நல்லா வாழும்போது, எல்லாரும் நல்ல முன்னேற்றமாக வாழும்போது நான் மட்டும் இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேனே நினைக்காத. சுயநலமாக இருக்கக்கூடியவர்கள் நன்றாக வாழ்வது போல உன் கண்களுக்கு தெரிந்தாலும் அது நிரந்தரம் கிடையாது. மற்றவங்க நல்லா இருக்கணுன்ற எண்ணத்தை மனசில் வச்சுக்கிட்டு வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் என் நலனை பாராமல் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நீ யோசிச்சினா உனக்கான வாழ்க்கையை சிறப்பாக நான் அமைச்சு கொடுப்பேன். நீ எல்லாருக்கும் என்னதான் நல்லது செஞ்சாலும் மறுபடியும் மறுபடியும் உனக்கு கெட்ட பேர் தான் கிடைக்குது, சுயநலவாதின்னு தான் கிடைக்குதுன்னு பேருன்னு நீ வருத்தப்பட வேணாம். நீ நல்லவன்றது எனக்கு தெரியும். நானும் எப்போதும் உன்னை பார்த்துக்கிட்டே தானே இருக்கேன்.
உன்னுடைய நீண்ட நாள் பிரச்சனைகளை எல்லாம் இன்னைக்கே முடிவுக்கு கொண்டு வந்துடுறேன். நீ செய்ய வேண்டிய முயற்சிகளில் மட்டும் கவனம் செலுத்து. நீ வேலைக்காக வெளியில் செல்லும்போது இந்த முருகனை மனசில் நினச்சிக்கிட்டு போனீனா நீ போன காரியம் நிச்சயம் வெற்றிகரமாக நடந்து முடியும். நீ ஒன்று நினச்சினா நடக்கிறது இன்னொன்னா இருக்கே. நீ ஒன்றை யோசிக்கும் போது இந்த முருகன் இன்னொன்ன செய்கிறனே நினச்சி கவலைப்படாத. நீ எதை நினச்சாலும் அது உனக்கு நடக்காமல் போகுதுன்னா அது ஏதோ ஒரு வகையான தவறான சிந்தனையாக உனக்குள்ளே இருக்குது. தப்ப உன் வாழ்க்கையில் நடக்காமல் நான் தடுத்துக்கிட்டு இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. அது மட்டும் அல்லாமல் உன் மனசில் ஒரு விஷயத்துக்காக நீ ஆசைப்படும் போது அது நல்லபடியாக நடக்கணுன்ற நம்பிக்கை உனக்குள்ள அதிகமாக இருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம நினச்சது நடக்காமல் போயிருமோ, தப்பாக நடந்துருமோன்னு எதிர்மறை எண்ணங்களோட யோசிச்சினா அந்த எதிர்மறையான விஷயங்கள் தான் உன் வாழ்க்கையில் நீ நினச்சதை நடக்க விடாமல் தடுத்து விடும். எப்போவுமே நேர்மறை எண்ணங்களோடு நீ இருந்தினா எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்வேன். உன்னால் முடியாது நீ நினச்ச விஷயங்களை கூட என் அருளால் நான் உனக்கு வெற்றிகரமாக நடத்தி முடிப்பேன். நன்மைகள் நடப்பது தொடரும் என் செல்வமே. அடுத்தவங்க கூட சண்டை போட்டு பிரச்சனை பண்ணி உன்னால் யார் மனசும் வருத்தப்படும்படி நீ நடந்து கொள்ளாதே. இதுவே நீ செய்யக்கூடிய செயலை பார்த்து ஒருத்தர் சிரிச்சாங்க சந்தோஷப்பட்டாங்கன்னா அதுவே உனக்கு வெற்றியாக உன் வாழ்க்கைக்கு புண்ணியமாக உன்னை நோக்கி வந்து சேரும். அதே போல நீ செஞ்ச உதவினால ஒருத்தர் முன்னேறுறாங்க, ஒருத்தர் நல்லா வாழ்கிறாங்கனாலும் அதுவும் உனக்கு கிடைச்ச வெற்றி தான். எப்போவுமே உன்னுடைய சிந்தனை என்பது சுயநலமாக இருக்கக்கூடாது. நீ எல்லாருக்கும் நல்லதையே செஞ்சினா உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும். நீ என்னை பரிசோதிப்பதும் நான் உனக்கு நல்லது செய்வனான்னு யோசிப்பதும் எல்லாம் எனக்கு தெரியும். முதல்ல குழப்பமான மனநிலையை விட்டு வெளியே வா. எல்லாமே உனக்கு நல்லபடியாக வெற்றிகரமாக நடப்பதற்கு நான் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். உன்னை பொறாமையோடு பார்க்குறவங்களும் உன் வாழ்க்கையை அழிக்கணும்னு நினச்சி சூழ்ச்சி வேலை செய்கிறவங்களும் சதி வேலை செய்பவர்களும் எல்லாவற்றையும் நான் முறியடிக்க போகிறேன். கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு கடின முயற்சியால் முன்னேறிக்கிட்டு இருக்க உனக்கு தேவையான வெற்றிகளை சரியான சமயத்தில் நிச்சயமாக நான் கொடுத்தே தீருவேன். நீ சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் நினச்சி பயப்படாமல் உன்னுடைய வேலையில் கவனம் செலுத்து. ஏதாவது ஒரு ரூபத்தில் யார் மூலமாகவாவது நான் வந்து உன் மனசில் இருக்கிற கேள்விகளுக்கெல்லாம் பதில் கொடுப்பேன். உன் கேள்விகளுக்கு பதில் கிடைச்சதும் உனக்கு என் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை வலுப்பெறும். நீ இப்போது நம்பிக்கை இழந்து நின்றுக்கிட்டு இருக்க இந்த நிலைமையை மாற்றி அமைச்சு உனக்கு தேவையானதையெல்லாம் நானே செஞ்சு கொடுத்து உன் வாழ்க்கையில் உனக்கான வரத்தையும் உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்வமே.
நீ கேட்டதெல்லாம் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும்னு நான் உனக்கு வாக்கு கொடுத்துருக்கேன். அப்படி இருந்தும் கூட நீ எதிர்மறையாக பயந்துக்கிட்டே இருக்காத. நீயும் கவலைப்பட்டு உன்னை சுற்றி இருக்கிறவங்களையும் பதற்றப்படுத்தி தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே. வாழ்க்கைனா பல தடைகள் வரதான் செய்யும். அதை எதிர்கொண்டு சமாளிப்பதற்கான வழிகளை உனக்கு காட்டுவதற்கு நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? என்னை நினச்சி நீ ஆரம்பித்த ஒரு வேலை தடப்பட்டுருச்சே நினச்சி வருத்தப்படாத. கூடிய சீக்கிரம் அதை முழுவதுமாக சரிப்படுத்தி எல்லா விஷயங்களையும் சிறப்பாக முடிச்சு கொடுத்துட்றேன்.